பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று கூறி உங்களுடன் ஒரு சிறு விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நான் உங்கள் யோகி. நம் வாழ்வில் வளத்துடனும் நலத்துடனும் வாழ பல வேலைகள், பல முயற்சிகள் செய்கிறோம். ஆனால் நாம் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. இதற்கான காரணம் எதிர்மறையான எண்ணங்கள். மனித மனங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்த வண்ணம் சங்கிலி தொடர்போல் இயங்குகின்றன. இதில் நேர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களும் இருக்கத்தான் செய்யும். இந்த இயக்கத்தை நம்மை சுற்றி நேர்மறை இயக்கமாக மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் மிகச்சிறந்த தமிழ் வார்த்தையான இழ் என்ற ஒரு எழுத்துடன் ஒரு உன்னத வார்த்தை இருக்கிறது. இதற்கு முன்னால் நம்முடைய மூதாதையர்கள் சங்க சித்தர்களும் மந்திரங்கள், தந்திரங்கள், பிரார்த்தனை, தியானம், யோக முறைகளில் வைத்து இந்த எதிர்மறை எண்ணங்களை போக்குவதற்கு பல வழிமுறைகள் கையாண்டிருக்கிறார்கள். நாம் இப்போது ஒரு எளிய முறையும் அதே சமயம் தக்க பலன் அளிக்கக்கூடிய ஒரு முறையை தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அப்படி மாற்றி அமைக்கக்கூடிய நல்ல வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை வளமானதாக மாற்றி அமைக்க உதவுகின்றன. இந்த மகா உன்னதமான வார்த்தைகள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. இதை காலை பதினோரு முறையும் மாலை பதினோரு முறையும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு சொல்ல வேண்டும். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க, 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 என்னை பெற்றவர்கள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. என்னை மணந்து கொண்டவர் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. பெற்ற குழந்தை செல்வங்கள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. உற்றார் உறவினர்கள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. என்னுடன் பணியாற்றும் சக பணியாளர்கள் வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. தெரிந்தோ தெரியாமலோ துன்பம் தருவோரும் எதிரிகளாய் நினைப்போரும் மனந்திருந்தி நல்வாழ்வு வாழ வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. வாழ்க இந்த வையகம், வாழ்க இந்த வையகம், வாழ்க இந்த வையகம். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.